கொஞ்ச நாளைக்கு மேலே எங்க அப்பா செத்து போச்சு. அந்த அம்மா உயிரோட இருக்கும்போது கேட்டுச்சு, ஏப்பா வடிவேலு எதுல வந்த? ஏரோப்ளேன்ல வந்துட்டா, பிளேட்ல வந்தேன்.
பிளேட்ல வந்த எவ்வளவு டிக்கெட் வாங்குறாங்க அப்படின்னு
நான் சொன்னேன், 4000 ரூபா வாங்குறாங்கத்தா அப்படின்னு.
அட நாசமா போற எடுவட்ட வேலை, 4000மா?
எவ்வளவு நேரத்துல கொண்டாந்து விடுறாங்க? அது எங்க ஊர் மதுரை கிளவியெல்லாம் அவ டைப்பா பேசும். எவ்வளவு நேரத்துல கொண்டாந்து விடுறாங்க அப்படின்னு கேட்டுச்சு. அரை மணி நேரத்துல கொண்டாந்து விட்டுருவாங்க தா அப்படின்னு.
அட நாசமா போறவங்களா, 4000 வாங்கிட்டு அரை மணி நேரத்துல விடுறானா? ஏண்டா 150 ரூபா கொடுத்தா ரயில்ல வெடிய வெடிய படுக்க போட்டு கூட்டி வர்றா, அவனுக்கு போய் 4000 ரூபா கொடுத்துருக்கேடா.
இதுபட்டவன் ஏமாத்திட்டாயடா, நாலு பெரிய ஆளுகளை வச்சு அவனை அடிச்சு காசை வாங்க போடுறான்னு கிளவி. கொஞ்ச நேரம் ஒண்ணுமே புரியல எனக்கு. இதை வந்து நம்ம எந்த கணக்குல சேர்க்கறது, எந்த கணக்குல சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல எனக்கு. ஆனா அது லாஜிக்கோட பேசுது. 150 ரூபா கொடுத்தா விடிய விட ரயில்ல பர்த்ல படுக்க போட்டு கூட்டி வர்றான். 4000 ரூபாய் கொடுத்து அரை மணி நேரத்துல இருந்தானா அவன் எவ்வளவு பெரிய பித்தலாட்டக்காரனா இருப்பான். அவன் ஆளை எங்க இருந்தாலும் அவனை கொண்டு வரா, விளக்கே மாத்திலேயே அடிக்கணும். கொஞ்ச நேரம் ஒண்ணுமே புரியல. இது உண்மையிலே இந்த கிளவி இவ்வளவு சீரியஸா இருக்கு. ஆனா அதுல அவ்வளவு ஹியூமர் இருக்கு. ஒருத்தன் சும்மா வந்து மயக்கம் போட்டு கிடக்குறான். உதாரணத்துக்கு மயக்கம் போட்டு கிடந்தவனை போய் நம்ம என்ன வெறும் 1 ரூபாய் சோறா வாங்கி எழுப்புறேன். அவன் எந்திரிச்ச சோறுல சப்பான்னு பல்லைய சல்லைய சேர்த்து ஒரு ஆறாயிரம். எதுக்கு என்னை எழுப்பி விட்டேன்னு கேட்டான். நீ பார்த்துப்பீங்க ஒரு படத்துல. அவன் எந்திரிச்சேன்னா என்ன கேட்டான், அவன் வந்து நம்ம மயங்கி வந்திருக்கானேன்னு சோடாவை தூக்கி எழுப்புனா எந்திரிச்சோன்னா எதுக்கு என்னை எழுப்பி விட்டேன்னு கேட்டான். இல்ல நீ மயங்கி கிடக்கிறியா அதனால ஏன் எழுப்பி விட்டேன்னு கேட்டேன். செருப்பு பிஞ்சு போகும். நான் 5000 ரூபா கொடுத்து எராயன் போதையை வாங்கி நக்கிட்டு கிறக விட்டு கிறக போய்கிட்டு இருக்கேன். ஏண்டா டேய் என்னை எழுப்பி விட்டு என் போதையை பூரா களைச்சு விட்டு மயங்கி கிடக்க நான் சொல்றேன்னு வம்புழுப்பான். அதை நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு மக்கள் பூரா பாதி பேர் சில ஆளை எழுப்பவே முடியல. உண்மையிலே அவன் சும்மா மயங்கி கிடந்தா கூட பாரு, பயவுள்ள பட்ட பகல்லே போதையில கிடக்கு, இதெல்லாம் உருப்படுமா நாசமா. ஒரு பொம்பளை மயங்கி இருந்தா கூட இது பொம்பளை மகனும் தண்ணியை போட்டு கிடக்குறா அப்படின்னு போறான். ஆனா உண்மையிலே மயக்கத்துல செத்தும் போயிடுறாங்க இன்னைக்கு. இதை நான் வந்து ஹியூமரை எடுத்துக்கிட்டு தான் சில படங்கள் அடிக்கிறேன். ஆனா இந்த இடத்துல இப்ப விஷால் சொன்ன மாதிரி நான் லெஜெண்டுன்னு சொல்றாங்க. லெஜெண்டுன்னா எனக்கு என்னன்னே தெரியாது. நமக்கு ஒன்றும் இங்கிலீஷ் கூட என்னன்னே பேச தெரியாது. தமிழே எனக்கு தகராறு. எனக்கு பேசும்போது வந்து ஏதாச்சும் இங்கிலீஷ் என்ன டைலாக் பேசுன்னு கேட்பேன். கோ கப்பா டீ அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்பேன். அதை கேட்டுக்கிட்டு அங்கே பேசுவேன் நான். கொஞ்ச நேரத்தில் அர்த்தம் கேட்டால் தெரியாது எனக்கு. அந்த மாதிரி எனக்கு என் வலு எனக்கு தெரியாது, தெரியக்கூடாதுன்னு நினச்சி தான் நான் இன்ன வரைக்கும் இருக்கேன். யானைக்கு தன்னுடைய பலம் தெரிஞ்சால் அது வந்து வேற மாதிரி ஆயிரும்.